மீண்டும் தொடரலாம். இது கேள்வி நேரம். கடன்கள், அளிக்கப்படக்கூடிய கடன்களை திருப்பி பெறுவதில் இருக்கக்கூடிய பாரபட்சமான அணுகுமுறை குறித்து விவாதித்து வந்து கொண்டிருக்கின்றோம். ஏழை விவசாயிகளுக்கு ஒரு விதமான பார்வையும் பெருமுதலாளிகளுக்கான ஒரு விதமான பார்வையும் இருக்கக்கூடிய போக்குக்கு எந்த அளவிற்கு ஆரோக்கியமானது? இதுவே இன்றைய விவாத பொருளாக இருக்கிறது. திரு ராமசுப்ரமணியன், இன்றைக்கு அட்டர்னி ஜெனரல் கூட நீதிமன்றத்தில் சொல்லுகின்ற பொழுது நாங்கள் அவரிடமிருந்து கடன் தொகையை கண்டிப்பாக திரும்ப பெற்றே ஆக வேண்டும். சமூக வலைதளங்களின் தரவுகளின்படி அவரது பெரும்பாலான சொத்துக்கள் அயல்நாட்டில் உள்ளன.
ம்
சமூக வலைதளங்களின்படி, சமூக வலைதளங்களில் வரக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் அவருடைய பெரும்பாலான சொத்துக்கள் அயல்நாடுகளில் இருக்கின்றன. சமூக வலைதளத்தினுடைய தரவுகளை வைத்துத்தான் ஒரு அட்டர்னி ஜெனரல் நீதிமன்றத்தில் வாதங்களை வைக்கக்கூடிய நிலை இருக்கிறதா? ஒன்று. ஐந்தில் ஒரு பங்கு சொத்து இந்தியாவில் இருப்ப, ஐந்தில் ஒரு பங்கு சொத்தா இந்தியாவில் இருக்குது, மீதி எல்லாம் வெளிநாட்டில் இருக்குதுங்கிறாரு. நீதிபதி கேட்கிறாரு, பின் எந்த தரவுகளின் அடிப்படையில் நீங்க வந்து கடன் கொடுத்தீங்க? அது அப்பொழுது அவருடைய பங்குகள் உச்சத்தில் இருந்தன, அதன் அடிப்படையில் கடன்கள் கொடுக்கப்பட்டது, பின்னால் பங்குகள் வீழ்ந்தன அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கப்படுகின்ற பொழுது இடதுசாரிகள் தொடர்ச்சியாக ஒரு வாதங்களை வைக்கிறாங்க.
கரெக்ட்.
இந்த மாதிரியான சந்தையே சந்தையை தீர்மானித்துக் கொள்ளக்கூடிய இந்த போக்கும், புதிய பொருளாதார கொள்கையும், தனியார் மய தாராளமய கொள்கையும், இதுதான் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறாங்க. நீங்க இதை Vijay Mallya தனித்தனியா பார்க்காதீங்க, அதானியோ அம்பானியோ தனித்தனியா பார்க்காதீங்க. எந்த ஆதா அடிப்படையும் இல்லாமல், எந்த இதுவும் இல்லாமல் இந்த மாதிரியான தொழில் கொள்கையை, இந்த மாதிரியான பொருளாதார கொள்கையை வகுத்திருப்பதானே இதற்கெல்லாம் அடிப்படை பிரச்சனை. நம்ம அந்த அடிப்படை பிரச்சனையை விட்டுட்டு தனிப்பட்ட மனிதர்களை மையப்படுத்தி பேசுவது சரியா இருக்குமா? பொருளாதார கொள்கையில் மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும் இல்லையா?
இல்லை நான் இல்லை இல்லை ஓகே. நான் இப்போ அடிப்படையாக எப்படி Bank loan, நான் நான் நிறைய பேங்க்கில் கடன் வாங்கியிருக்கேன், அதை திருப்பியும் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் பற்றி நான் பிறகு சொல்லுகின்றேன். அடிப்படையாக நீங்கள் பப்ளிக் லிமிடெட் கம்பெனி, அதுவும் லிஸ்டட் கம்பெனி அப்படின்னு வந்துடுத்துன்னா பேங்க்கில் நீங்கள் போய் பண்ணுங்க, இதான் சார் என் ப்ராஜெக்ட்டு, இவ்வளோ ரூபாய் வரப்போகிறது, இவ்வளோ ரூபாய் மூலதனம் இவ்வளோலாம் இருக்குது, இந்த செலவு இவ்வளவு, நீங்கள் இவ்வளோ கடன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா அவங்க என்ன சொல்லணும்? எல்லாம் ரைட்டு சார், பர்சனல் கேரண்டி நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். ஆனால் அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, சார் இவ்வளோ பிரமாதமான ப்ராஜெக்ட்டு, ஒரு லட்சம் ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க, பெரிய கிட்டத்தட்ட ஒரு லட்சம் இல்லை ரெண்டு லட்சம் பேர் கூட இருப்பாங்க, நீங்கள் இந்த மாதிரி எல்லாருமே என் மேலே நம்பி பணத்தை போட்டிருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி வேண்டாம் சார் நான் வேறு யார்ட்டையா போகிறேன்னு சொல்லும்பொழுது அந்த பேங்க் என்ன பண்ணுறாங்க, சரி பர்சனல் கேரண்டி வேணாம் சார். இது ஆல்மோஸ்ட் எல்லா கம்பெனி, நான் சொன்னது Vijay Mallya மட்டுமல்ல, நான் சொ இப்போ ஆர்கிட் கெமிக்கல் அதுதான். நீங்கள் எனி எனி கம்பெனி ஆ இல்லை இல்லை அது என்ன ஆறுது அதில் தான் சார் சில இப்போ இன்சிஸ்ட் பண்ணினீங்கன்னா இந்த மாதிரி நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிற நான் சொன்னாங்கன்னா இன்னொரு பேங்க்கில் கொடுக்குறது ரெடியாக இருக்கான்.
இல்லை, அதுதான் சொல்றேன், அந்த அடிப்படை பொருளாதார கொள்கை மாற்றப்பட வேண்டுமா இல்லையா நான் கேட்கிறேன். இல்ல, நீங்க நீங்க நான் கேட்கறது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவே அந்த கொள்கையை வகுத்தால் என்னங்கிறது.
This is the problem.
நீங்க வங்கிக்கு வங்கி மாத்தணுங்கிறது இல்ல.
Correct sir.
அவர் அதுதான் தாமஸ் சொல்றார், reserve bank of இந்தியாவுடைய கொள்கையிலே பணக்காரர்களுக்கு ஒரு விதமாகவும் ஏழைகளுக்கு ஒரு விதமாகவும் வகுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறாரு.
அது ஆர்பிஐல நான் அது நீங்கள் you are right. I think இந்த இந்த நீங்கள் எஸ் இது இப்போ நான் I got your point. அதாவது இனிமே என்ன பண்ணணும்னா, யா எப்பேற்பட்ட பெரிய ஆளாக இருக்கட்டும், நீங்கள் சொன்னது போல் அம்பானியாக இருக்கட்டும், இருந்தாலும் கூட உன் ப்ராஜெக்ட்டு நான் பணம் கொடுக்குறேன்னா நீ பர்சனல் கேரண்டி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். அந்த பர்சனல் கேரண்டின்னு வந்துன்னா அது எந்த பார்ட் ஆஃப் the வேர்ல்டுலேயும் நம்ம பிடிக்கலாம்.
ஆகவே இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் ப்ரொமோட்டர் இருக்காங்கன்னா அவனுடைய அவனுடைய பர்சனல் கேரண்டி என்பதை வாங்கணும். இன்னைக்கு ninety nine point nine nine percent இல்லை.
ஆனால் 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 ஒரு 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 எக்கனாமிஸ்டாக உங்களுடைய வாதத்தை நான் பார்க்குறேன். நான் பிஜேபியாக கூட எடுத்துக்கலாம், நான் ஒரு எக்கனாமிஸ்டாக நீங்கள் இந்த view வைக்கிறீங்கன்னு எடுத்துக்கிறேன்.
Yes,
ஆனால் சமீபத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய மத்திய அரசு, பிரதமர் மோடி அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று திரும்புகின்ற பொழுதும் மற்ற இடங்களிலும் அவர் பேசக்கூடிய வாதம் அப்படிங்கிறது ஒன்றே ஒன்று தான். இங்கே இருக்கக்கூடிய பல சிவப்பு நாடாக்கள் உங்களுக்கு தளர்த்தப்படும், இருக்கக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஏற்கனவே அது ரொம்ப குறைவாக இருக்குதுன்னு நம்ம இன்னைக்கு வாதங்களை வச்சுட்டு இருக்கிறோம்.
correct correct. Ease of doing பிஸ்னஸ்ங்கிறத எல்லாம் சொல்கிறார்.
அது இன்னமும் முழுதும் முழுதும் தளர்த்தப்படும். நீங்கள் ரொம்ப ஈஸியாக இங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லின்ற பொழுது நோக்கியா வந்தார்கள்.
ஆமாம்,
இங்கே நீங்கள் எல்லா இடத்துலேருந்து கரண்ட்லேருந்து தண்ணியிலேருந்து எல்லாத்தையும் வாரி கொடுத்தோம், ரொம்ப ஈஸியாக மூடிட்டு போயிட்டான். இன்னைக்கு தொழிலாளர்கள் வீதியில் நிற்கிறார்கள். அப்போ அடிப்படையிலான பொருளாதார கொள்கையில் ஏன் மாற்றம் கொண்டு வரப்படுவதில்லை?
அதுதான் நீங்கள் அதுக்கு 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 இதுக்கும் வே நிறைய வேறுபாடு உண்டு. நான் இதை பற்றி நான் இங்கே பேசியிருக்கேன். நோக்கியாங்கிறது அது டாக்ஸ் டெரரிசம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ரீஓப்பன் பண்ணுவேன் அப்படிங்கிற அந்த கம்பெனியை பிடிக்கணுங்கிறதுக்காக சட்டத்தையே மாற்றினவங்க. அதன் காரணமாக தான் அந்த நோக்கியா பிரச்சனையை வந்து இல்லாமல்.
இல்லை சார், நான் கேட்கறது சார் நான் கேட்கறது இப்படி ஒவ்வொரு தனி பிரச்சனை பிரச்சனைக்கான காரணிகள் வேறு வேறா இருக்குது. ஆனால் எல்லா இடங்களிலும் பாதிக்கப்படுவது விவசாயிகளாகவும் தொழிலாளர்களாகவும் தானே இருக்கிறார்கள். முதலாளிகள், நோக்கியாவினுடைய முதலாளி எந்த இடத்துலையும் பாதிக்கப்படல, Vijay Mallya எந்த இடத்துலையும் பாதிக்கப்படல, அம்பானிக்கோ அதானிக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை. பாதிக்கப்படுபவர்கள் ஒருவேளை அந்த நிறுவனம் வாராக்கடன்களின் மூலமாக நீங்கள் நடவடிக்கை எடுத்து இழுத்து மூடினால் கூட பாதிக்கப்படுறது என்னமோ தொழிலாளியாக தானே இருக்கிறாங்க. அப்போ அந்த கொள்கையின் அடிப்படையில ஏன் மாற்றம் கொண்டு வரப்படுவதில்லை?
அதான் சார் நான் நான் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த இப்போ சட்டப்படியே நடந்துப்போம். இப்போ நான் விஜய் மல்லையாவை பற்றி பேசி கொண்டு இருக்கும்போது சட்டப்படியே எடுத்துப்போம். டெட் ரெக்கவரி ட்ரைபூனல் நண்பருக்கு நன்றாகவே தெரியும், ஒரு பேங்க்கில் இருக்கிறார்.
டிஆர்டி.
அதில் ஐநூறு தடவை அந்த கேஸ் வந்த போது எல்லாத்துக்கும் வாய்தா கொடுத்துருக்காங்க. ஏன் கொடுத்தாங்க? அப்போ யார், who are the people guiding these people? Debt recovery tribunal ஒரு ஒரு தடவை இந்த கேஸ் வெள்ள மல்லையா கேஸ் வரும்பொழுது உடனே அதை வந்து வாய்தா கொடுத்து தள்ளிண்டே போயிட்டு இருந்தது. இப்போ இப்படி கடைசி ஸ்டேஜில் இப்போ அதை தவிர இவ்வளவுலாம் பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் சமீபத்தில் கொடுத்துருக்காங்க. ஏன் கொடுத்தாங்க?
இல்லை, அது அதுதான் அவர் கேட்கிறாரு சார்.
பேங்குகள்லாம் தெரியும் சார், வங்கிகள். நான் சொல்றது என்ன, இதில் இதில் வந்து அரசாங்கத்தில் ஆர்பிஐயும் அந்த கன்சர்ன்டு பேங்க்கும், அதாவது தேர் அதாவது இந்த பேங்க் நிறுவனங்கள்லாம் இருந்து எடுத்துனீங்கன்னா போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்னா அவங்க என்ன இவங்கன்னா ஓகே நம்ம கொடுத்துருவோன்னு.
நிதி நிதித்துறையினுடைய நான் அரசே கேட்கல, நிதித்துறை சார். நான்
நான் இப்போ ஆ
நான் இப்படி எடுத்துக்கிறேன், நான் விஜய் மல்லையான்னு எடுத்துக்கல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதானி எடுத்துக்கங்க. அதானி பிரைம் மினிஸ்டருக்கு வெரி க்ளோஸ், அம்பானி வேற யாரோ ஒரு அமைச்சருக்கு க்ளோஸ். நீங்கள் தமிழ்நாட்டை எடுத்துக்கங்க, சீஃப் மினிஸ்டருக்கு வெரி க்ளோஸாக இருக்கக்கூடிய ஒரு பெருமுதலாளின்னு எடுங்க. அதிகாரிகள் என்ன செய்வாங்க? நீங்கள் ஆட்சியாளர்கள், அதுவும் உச்சபட்சத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அவர்களுக்கு நண்பர்களாக இருக்கின்ற பட்சத்தில் எவ்வளவு நெருக்கடிகள் கொடுக்கப்படும் வங்கிகளுக்குங்கிறது நீங்கள் நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அந்த நெருக்கடிகளுக்கு பணிய வேண்டிய இடத்துல வேணா அதிகாரிகள் இருப்பாங்க.
இல்லை இல்லை அதெல்லாம் இருந்தாலும் கூட சார், அடிப்படையாக நீங்கள் பர்சனல் கேரண்டி வாங்கிக்காம ஒரு ப்ரொமோட்டர்கிட்ட
அது அந்த அது ஆர்பிஐல அந்த சரத்துக்களை திருத்தினால் என்னங்கிறதான் இருக்கு.
இருக்கே. நோ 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 யார் அதை நோ அப்படி அர்த்தம் இல்லை.
அந்த அது
நான் I I can tell you because நான் வந்து I I was also bank bank director.
Then over rule பண்றது யாரு?
ஆ யாரு?
ஓவர் ரூல் பண்றது யாருங்க? அந்த ரூல்ஸை மீறுவது யாருன்னு கேட்கிறேன்.
ஆ இந்த பேங்க்கில் லோன் கொடுக்கும்பொழுது இவன் சொல்லுவான், நான் பர்சனல் கேரண்டி கொடுக்க மாட்டேன்னு. அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த ப்ராஜெக்ட் நம்ம விட்டு போயிடுமோ, ஒரு நல்ல லோன் நம்ம கொடுத்து நமக்கு நிறையா இன்ட்ரெஸ்ட்னா வ வர வைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்து அப்போ என்ன பண்ணுறது, பேங்க்கே அந்த இன்சிஸ்ட் பண்ணுறதே கிடையாது.
வரேன். திரு தாமஸ் பிராங்கோ, ஆர் ஆர்பிஐல பர்சனல் ஆர்பிஐல வர வர திருப்பி வரோம்.
இதுதான் அடிப்படையான பிரச்சனை. இல்லை ஒரே ஒரு விஷயம், அதனால என்ன ஆகுதுன்னா, இல்லை ஒரு எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு பாயிண்ட் நான் சொல்கிறேன், இருங்க ஒரே ஒரு செகண்ட் நான் இருக்க ஒரே ஒரு செகண்ட் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு இல்லை
ஆர்பிஐல பர்சனல் கேரண்டி கொடுக்கக்கூடிய ரூல் இருந்தும் அதை வங்கி அதிகாரிகள் மீறுகிறீர்களா? இதை இதை கேட்டு வந்துடுறேன், இதை கேட்டு வந்துடுறேன்.
இல்லை, இன்றைக்கு
அவரை கேளுங்க நீங்கள். ஒரே ஒரு பாயிண்ட்டு, Vijay Mallya பொறுத்த வரைக்கும் நானே சவுத் ஆஃப்ரிக்கானோட ப்ராஜெக்டை ப்ரா ப்ராப்பர்ட்டியை பார்த்துருக்கேன். நீங்கள் அதை நீங்கள் டச் பண்ண முடியாது, ஏன்னா பர்சனல் கேரண்டி கொடுக்கல.
நான் வர நான் வர வர வரேன்.
பர்சனல் கேரண்டி கட்டாயம் வாங்க வேண்டும் என்ற ஒரு விதிமுறை ரிசர்வ் பேங்க் வங்கிகளுக்கு கொடுக்கவில்லை.
அவர் கொடுத்துருக்குங்கிறார்.
இல்லை இல்லை நான் கொடுக்கல.
இன்றைக்கு இன்று
ஒரு ஒரு கேஸ் டு கேஸ் நான் வந்து அவங்க சொல்லலை, நான் அதனால தான் அவங்க அதில் எஸ்கேப் பண்ணிட்டு இருக்காங்க. கட்டாயமாக ஒரு ப்ரமோட்டர் எந்த ப்ராஜெக்டாக இருக்கட்டும், ஒரு ஐநூறு கோடி ப்ராஜெக்டாக இருக்கும், ஐ அஞ்சு லட்சமாக இருக்கட்டும், எந்த ப்ரா ப்ரமோட்டராக இருந்தாலும் நான் வந்து பர்சனல் கேரண்டி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி
அதைத்தான் நான் இவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருந்தேன்.
அது
அவ்வளோதான்.
அதை அதை ஏன்
அந்த மாதிரி ஒரு
அதை வந்து
அது
விதிமுறை இதுவரை இல்லைன்றதுதான் வருத்தமானது.
ரிசர்வ் பேங்க் நோ, நீங்கள் நண்பர் சொல்றது ரொம்ப ரொம்ப தவறு. ரிசர்வ் பேங்க் வந்து அவங்கள வந்து கேட்கக்கூடாதுன்னு சொல்ல, இந்த bank they are shirking their responsibility, அதுதான் முக்கியமான பாயிண்ட்.
சார் சார் நீங்க ரெண்டு விஷயம், நீங்க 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 ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அந்த மாதிரியான ஒரு ரூல் இருந்துச்சுன்னு சொன்னா அவங்களால அதை ஓவர் ரூல் பண்ண முடியுமா?
பேங்க் டைரக்டர்ஸ் இருக்காங்க பாருங்க, they are ஆல்
அதை மீற முடியுமா?
அதை தான். இல்லை இல்லை நோ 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 அதில் it is a discretion given to the board.
நாங்க அந்த மாதிரியா அந்த மாதிரியா
No no my dear friend, இது இந்த இது இதை பற்றி டிஸ்கிரிஷன் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க.
இல்ல சார், நான் நோ ராமசுப்ரமணியன், நான் கேட்கறது விதியில் அவ்வாறு நாங்கள் வைக்க மாட்டோம்.
அவங்க ஏன் கேட்க மாட்டேன்றாங்க?
விதியில் அந்த மாதிரி இருக்காது. ஆனா விதியில் இல்லாத ஒன்று விஷயத்தை நீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணலாம், தப்பு இல்லைன்னு சொல்லக்கூடிய வாதம் எந்த அளவுக்கு சரியா இருக்கும்?
இல்லை விதி என்ன சொல்ற, ஆர்பிஐ நோ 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 அடிப்படையாக ஒரு பாயிண்ட் நண்பர் சொல்ற ரொம்ப தவறு.
விதியை அவ்வாறு வகுத்திருந்தால் பிரச்சனை இல்லைங்கிறார் அவரு.
ஆர்பிஐ என்ன சொல்லுகின்றன, நீங்க wherever it is necessary insist on personal கேரண்டின்னு சொல்லியிருக்கு. அப்ப ஏன் நீங்க பண்ண மா போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் ஏன் பண்ண மாட்டேன்றாங்க?
அதுக்கான நெருக்கடியை தான் நான் பேசுறேன். பொலிட்டிஷியன்ஸ்ல இருந்து நெருக்கடி இல்லாம இருக்குமான்னு தான் நான் கேட்கிறேன்.
நோ அது நீ அது இல்லை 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 நோ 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 அதாவது பொலிட்டிஷியன் விட்டுருங்க சார். நீங்கள் வந்து you have to go by the rules. எனக்கு இந்த ப்ராஜெக்ட் நான் பணம் கொடுக்கணும்னா நீங்கள் வந்து பர்சனல் கேரண்டி கொடுத்தா தான் நான் கொடுப்பேன்னு சொன்னால் இந்த மாதிரி பிரச்சனைகள் பெரும்பாலானது சரியாக போகும்.
சரி நான் வரேன். சரி நான் வரேன். நீங்க நீங்க ஏதோ வரேன் ஏதோ ஏதோ ஒரு இடத்துல வாராக்கடன்களால் அவர் சொன்ன மாதிரி பாதிக்கப்படக்கூடியது வங்கி அதிகாரிகளுக்கும் நேரடியான பாதிப்பு இருக்குது. அவர்கள் அவர்களுடைய பணிக்காலத்தில் கொடுக்கப்பட்ட கடன்கள் வராத பட்சத்தில் அதிகாரிகளும் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு தெரிந்தும் இப்போ இந்த மாதிரியான கடன்கள் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் அதிகாரிகளுக்கு எந்த இடத்திலிருந்து வருகிறது? ஏதேனும் ஒரு இடத்துல பெரு நிறுவனங்களுக்கான கடன்களை விதிகளை தளர்த்தியோ அல்லது சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை பயன்படுத்தியோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் அதிகாரிகளுக்கு ஏற்படுத்தப்படுகிறதா ஆட்சியாளர்களால்?
பலவிதமான நிர்பந்தங்கள் இருக்கு. ஒன்று, பேங்க்கில் வேலை செய்யும் போது உங்களுக்கு ஒரு டார்கெட் இருக்குது, இவ்வளவு கடன் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும்.
ம் கொடுத்தாகணும்.
ரெண்டாவது, கடனுக்கான விதிமுறைகள் பெரிய தொழில்களுக்கு கொடுக்கறதுக்கு எளிமையான விதிமுறைகளாக இருக்குது. அப்போ வேலை செய்யக்கூடியவங்க என்ன பார்ப்பாங்க, கூடுதலான கடனை கொடுக்கணும், சீக்கிரமாக கொடுக்கணும், பட்ஜெட் அச்சீவ் பண்ணணுன்றது பார்க்குறது ஒரு பக்கம். ரெண்டாவது, இன்றைக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரம், கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார சீர்திருத்தம் என்ற பெயரில் நடக்கக்கூடிய சீர்குலைவு தான் இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு காரணம். சமீபத்தில் பிப்ரவரி மாதத்தில் வீரப்ப மொய்லி தலைமையில் உள்ள ஒரு கமிட்டி வராக்கடன்களை பற்றி ஒரு அறிக்கை கொடுத்துருக்கு. அதில் அவங்க எளி தெளிவாக சொல்கின்றார்கள், பொருளாதார மந்த நிலை ஏற்பட்டதனால் அவங்க எங்கேயுமே நீங்கள் வங்கி அதிகாரிகளை குறை சொல்லலை, வங்கிகளை குறை சொல்லலை, பொருளாதார துறையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வீழ்ச்சியின் காரணமாக வராக்கடன்கள் அதிகரித்திருக்கின்றனன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரொம்ப தெளிவாக சொல்கின்றார்கள், இந்த சட்டங்களை வலுப்படுத்த வேண்டும், வராக்கடன்களை வசூலிப்பதற்கான சட்டங்கள் இன்றைக்கு வலுவானதாக இல்லை. அதே மாதிரி பெரிய முதலாளிகள் கடன் தராதவர்கள் முப்பது பேர், ஒவ்வொரு பேங்க்லையும் முப்பது பேருடைய பெயர்களை பகிரங்கமாக அறிவிப்பதற்கான உத்தரவை கொடுங்கள்னு சொல்றாங்க. இதுவரைக்கும் அமல்படுத்தலை. இப்போ அரசாங்கத்துக்கு அதில் ஒரு ரோல் இருக்கு. அதுக்கு பதிலாக இன்னைக்கு அரசாங்கம் என்ன முயற்சி செய்துட்டு இருக்குன்னு சொன்னா, வராக்கடன் கூடி போச்சு, அதனால பேங்க் எல்லாம் தனியாருக்கு கொடுத்துருவோம், தனியாருக்கு கொடுத்தாச்சுன்னா மூலதனம் அவங்க போட்டுக்கிடுவாங்க அப்படின்னு ஒரு முயற்சி தான் இன்னைக்கு இருக்குது.
சார்.
ஆனால் வரா வரா வர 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 வாராக்கடன் வாரா வாராக்கடன்களை பொறுத்த வாராக்கடன் வர வர வாராக்கடன்களில்
ஆனா ஆர்பிஐ ஆர்பிஐ ப்ளீஸ் understand, இந்த மாதிரி பணம் கொடுக்காதவங்க லிஸ்ட்டை வந்து கேட்டிருக்காங்க ஐநூறு பேர். ஏன் ஆர்பிஐ கொடுக்கறதுக்கு தயங்குறாங்க?
இல்லை நீ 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 நீதி நீதிமன்றம்
சுப்ரீம் கோர்ட் கேட்ட பிறகும் கூட அதுக்கு டைம் வாங்குறது பேங்க்ஸ். Why?
திரு திரு ராமச்சந்திரன், நீதிமன்றமே எவ்வாறு கேட்டதுங்கிறது சேர்த்து சொல்லுங்க. சீலிடப்பட்ட உரையில் நீங்க வந்து கொடுங்க. ஏன் நான் என்ன கேட்கிறேன், நீதிமன்றம் சொல்லாம நீங்க பகிரங்கமா அறிவிங்க, நோட்டீஸ் போர்டு போடுங்க. இன்றைக்கு கல்வி கடன் வாங்கிய ஒரு மாணவி தன்னுடைய கடனை செலுத்த முடியலன்னு உடனே குடும்பத்தோடு அவருடைய புகைப்படம் பேனர்ல போடப்படுகிறது.
Correct, exactly.
ஏன் சீலிடப்பட்ட உரையில் யாருக்கும் தெரியாமல் கௌரவம் குலையாமல் கேட்கணுங்கிற இடம் தேவை எந்த இடத்துல நீதிமன்றத்துக்கு வருகிறங்கிற கேள்வி இங்க வருது இல்ல. இது போன்ற பிரச்சனைகள் தான் இங்க இருக்கிறது. இது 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 நான் நான் வர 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 ஆனா நான் நான் வர வர திருப்பி வரேன் திருப்பி வரேன்.
அதை தான் நான் வந்து ஒன்று ஒரு விஷயத்தை நான் அப்ரிஷியேட் பண்ண, மிஸ்டர் வெங்கடாச்சலம் அவர் எல்லாத்தையும் வெளியில போட்டு உடைச்சார். அவர்
இதுல இதுல தனியார் வங்கிகளுக்கான வாரா கடன்கள் என்பது சதவீதத்தில் பொதுத்துறை நிறுவனங்களுக்கான வங்கிகளை விட மிக மிக குறைவாக இருக்குன்னு சொன்னா அவர்களால் அது அவர்களால் அதை வசூலிக்க முடிகிறது.
ரொம்ப குறைவு, ரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட்.
பொதுத்துறை நிறுவனங்களால் ஏன் வசூலிக்க இயலவில்லை அப்படிங்கிற கேள்வி இயல்பாக எழுகிறது. நம்ம ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடரலாம். நம்முடைய திரு நல்லசாமி அவர்களும் இணைந்து விட்டார் கோவிலிருந்து. திரு நல்லசாமி, உங்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு மிகுந்த அன்போடு வரவேற்கின்றேன். நாம் ஒரு இடைவேளைக்கு பிறகு உங்களுடைய கருத்திலிருந்து தொடர்கிறேன். திரு நல்லசாமி காத்திருங்கள், ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடரலாம்.